Dindigul மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூண்டி. நாங்கள் வந்து எழுநூத்தி இருபது அங்கத்தினர்கள் சேர்ந்து ஒரு எஃப்பிஓ, அதாவது உழவர் உற்பத்தியாளர் குழு ஆரம்பிச்சு இப்போ அதை வந்து நாங்கள் வந்து ஒரு கம்பெனியாக வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு எல்லா விதமான சலுகையும் கொடுத்தாங்க. எங்களுக்கு கருத்தரங்கம், பயிற்சி எல்லாமே கொடுத்தாங்க. அதன் மூலமா இப்போ வந்து நாங்கள் எங்களுடைய அந்த கூட்டுப்பண்ணை திட்டத்தில் நிறுவனத்தை இப்போ நாங்கள் வந்து நடத்திட்டு வர்றோம். இந்த மலைப்பகுதியில் அதிகமாக வெள்ளைப்பூடு, அப்புறம் வந்து காய்கறிகள், உருளைக்கிழங்கு, கேரட்டு, இந்த மாதிரி காய்கறிகளை வந்து நாங்கள் விவசாயம் பண்ணி வர்றோம். இப்போ எங்கள் கம்பெனி மூலமாக குழுவுக்காக அரசாங்கத்து மூலமாக வந்து வெள்ளைப்பூண்டுக்காக வந்து மலைப்பூண்டு, அதாவது கொடைக்கானலில் மட்டுமே விளையிற வந்து மலைப்பூண்டுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாங்கள் வந்து இப்போ வந்து அதன் மூலமாக வந்து எங்களுக்கு அயல் நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கும் எங்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக வந்து நாங்கள் இந்த கண்காட்சியில் வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு கிலோ வெள்ளை பூண்டை வந்து இங்கே வந்து நாங்கள் விற்றுருக்கோம். எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்ல விலை கிடைச்சிருக்கு. மக்கள் வந்து பூண்டு பூண்டுலேயே வந்து புவிசார் குறியீடு பெற்ற இந்த மலை பூண்டை வந்து வாங்கி எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு உங்களை அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்கள் எங்களுடைய மலைப்பூண்டு வெளியில இருந்து வர்ற பூண்டுகள் வெள்ளை பூண்டுகள் மாதிரி வந்து இல்லாம அதிகமான ம மருத்துவ குணம் இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு எங்களுடைய வெள்ளை பூண்டை வந்து அதை வந்து சேமித்து வைக்கலாம். மற்ற பூண்டுகளை வந்து அந்த மாதிரி வைக்க முடியாது. இந்த ம மகத்துவமான குணம் உள்ள வெள்ளை பூண்டை நீங்கள் வந்து வாங்கி உபயோகிக்குமாறு உங்கள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவுக்காக எங்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க. எங்கள் சாப்பாடு நல்லா கொடுத்தாங்க. எங்களுக்கு ஸ்டால் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. எல்லா விதமான எங்களுக்கு சலுகையும் செய்தாங்க. எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் வந்து விற்பனை செய்யறதுக்கு வந்து எங்களுக்கு எல்லா வசதியும் கிடைச்சி. நிறுவனத்தை வந்து கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தா தொண்ணூறு நாற்பத்தேழு பதினாலு எண்பத்தி மூணு எண்பத்தஞ்சு நீங்கள் வந்து டயல் பண்ணால் உங்களுக்கு நாங்கள் ஆன்லைன் மூலமாகவும் மற்ற கொரியர் மூலமாகவும் உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அளவு வெள்ளைப்பூண்டை வந்து நாங்கள் அளி அளிப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.